அன்பு குழந்தையே, உன் சாயப்பா மிகப்பெரிய விஷயத்தை சொல்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நீ முழுவதுமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னை போல பல அன்பு குழந்தைகள் மனதுக்குள் மிகப்பெரிய பாரத்தோடு இருக்கிறது. இந்த பதிவை கேட்கும் பொழுது பாரம் நீங்கி உன்னுடைய வேண்டுதலும் நடக்கும். நீ பகிர்ந்து விடக்கூடிய அனைத்து அன்பு குழந்தைகளுக்கும் நடக்கும். அதனால்தான் இந்த பதிவினை கேட்கும் பொழுது பகிர்ந்துவிட்டு கேள் என் அன்பு குழந்தையே என்று சொல்லுகிறேன். பகிர்தல் என்பது வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். அதனால் என் அன்பு குழந்தையே, ஒரு சில விஷயம் தெரியாத நபரிடம் பகிர்ந்ததால் இப்பொழுது பல பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு இருக்கிறாய். ஆரம்ப கட்டத்திலே ஒரு அளவோடு பகிர்தல் என்பது ஆபத்தில்லாமல் இருக்கும் என்று உன் சாயப்பா உனக்காக சில முக்கியமான விஷயத்தை சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் என் அன்பு குழந்தையோ அளவில்லாமல் பகிர்ந்தது, அளவில்லாமல் அன்பு வைத்தது, அளவுக்கு அதிகமாக அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து செய்து என் அன்பு குழந்தை இன்று ஒன்று கூட தனக்கென ஒதுக்கி வைக்காமல் நிர்கதியாக நிற்க வைத்து விட்டார்கள். ஆனால் என் அன்பு குழந்தை இதையே நினைத்து நினைத்து மனம் குமுறிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எனக்கு நல்ல விஷயங்களை தானே செய்தேன், கெட்ட விஷயங்களை நான் எதுவும் செய்யவில்லையே, இருந்தாலும் இப்பேற்பட்ட மன துயரங்களும் இப்பேற்பட்ட வலிகளும் நான் சுமந்து கொண்டிருக்கிறேனே சாயப்பா என்று என் அன்பு குழந்தை மனதுக்குள் குமரி கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, மனம் குமுறாதே. இன்றையில் இருந்து உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயம் மிகப்பெரிய அளவில் இருக்க போகிறது. மாற்றமும் மகிழ்ச்சியும் அளவில்லா செல்வத்தையும் உன் சாயப்பா வரக்கூடிய வியாழக்கிழமை அள்ளி தரப்போகிறேன். ஆனால் அதற்காக நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று உன் சாயப்பா உனக்காக சொல்ல போகிறேன். ஓம் சாய்ராம் என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு மேலும் கண்களை மூடி கவனமாக கேள். சில முயற்சிகள் இப்பொழுது தடைபட்டு போயிருக்கிறது. சில விஷயங்கள் அதிகமாகவே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் பிரச்சனை. ஒவ்வொரு நேரமும் தோல்விகளை மட்டுமே என் அன்பு குழந்தை பல வருடமாக சந்தித்து கொண்டு வருகிறது. ஆனால் இனிமேல் இந்த தோல்வி என்ற வார்த்தையாக இருக்கட்டும், தோல்வி என்ற உன் வாழ்க்கையாக இருக்கட்டும், பொறுமையாக இருந்ததற்கு நான் கொடுக்கக்கூடிய பரிசு இனிமேல் வெற்றி, வெற்றி, வெற்றி என்ற வாழ்க்கையாக இருக்கட்டும். நீ செல்லக்கூடிய பாதையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக அமைத்து கொடுக்க போகிறேன். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? இதை முழுமையாக கேட்க வேண்டும். கேட்ட பிறகு நான் சொல்லக்கூடிய அறிவுரைகளின்படி அதன்படி நீ கடைபிடிக்க வேண்டும். முதலில் கண்ணில் வரக்கூடிய கண்ணீரை துடைத்துவிட்டு என் சாயப்பா எனக்காக கொடுக்க போகிறார் என்று அதீத என் மீது நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை என்பது அவ்வளவு எளிதில் உனக்கு வரக்கூடியதா? நிச்சயமாக கிடையாது. என் மீது அன்பு கொண்டு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நானே செய்வேன் என்று நீ முடிவெடுக்க வேண்டும். அதற்காக என் சாயப்பா எனக்காக துணை வருவார் என்று முழுமையாக நம்ப வேண்டும். ஏனென்றால் சில மனிதர்கள் வாழ்க்கை முழுவதும் துணை வருவார்கள், எனக்கு ஆறுதல் அளித்தார்கள், எப்பொழுதுமே என்னுடன் இருப்பார்கள் என்று அள்ளி அள்ளி அவர்கள் கேட்ட விஷயமாக இருக்கட்டும், கேட்காத விஷயமாக இருக்கட்டும், கண்மண் தெரியாமல் அளவுக்கு மீறி அவர்கள் மீது அன்பு வைத்தாய். அளவில்லா செல்வத்தை இழந்தாய், சொத்துக்களையும் இழந்தாய். ஆனால் இன்று உன் சாயப்பா உன்னிடம் நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை, பொறுமையை தான் கேட்டேன். ஆனால் அப்பாவை நீ அதிகமாகவே திட்டினாய். பரவாயில்லை என் அன்பு குழந்தையே, நீ திட்டினாலும் எனக்கு பிடித்த அன்பு குழந்தையாக நீ எப்பொழுதுமே எந்த யுகத்திலுமே நீ எனக்காகவே எப்பொழுதும் எப்பொழுதும் என்ன விஷயம் கேட்டாலும் உனக்காக செய்து தர உன் சாயப்பா எப்பொழுதுமே உன்னுடன் இருப்பேன். ஆனால் என் அன்பு குழந்தையே, ஒரு சில விஷயங்களை நீ மறந்துவிடு. என்ன தெரியுமா? உன்னை துரோகம் செய்தவர்களை, உன்னை ஏமாற்றியவர்களை. ஏனென்றால் கர்ம வினை என்பது நீ மறந்தாலும் கர்ம வினை மறக்காது. உனக்கு எப்படி சில விஷயங்களை செய்து உன் கண்ணில் என்ற கடலில் தள்ளப்பட்டு நிர்கதியாக நடுத்தருவில் நிற்க வைத்தார்களோ, அதுபோல் நீ செய்ய வேண்டியும் அதுக்காக முயற்சி செய்யவோ வேண்டாம். சிறப்பாக கர்ம வினை அவர்களுக்கு மேலும் சிறப்பாக செய்துவிடும். ஆனால் நீ செய்த நல்லவை எப்படி என் அன்பு குழந்தையே, நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கும் நற்பலன் அடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் நீ இப்பொழுது சிறு முயற்சிகள் செய்தாலே பல வெற்றிகள் உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் முயற்சிகள் செய்து செய்து தோல்வி அடைந்திருக்கிறாய். இனிமேல் எதற்கு முயற்சி செய்ய வேண்டும்? எதற்காக எந்த விஷயத்தை செய்தாலும் தோல்வி அடைகிறது, நமக்கு வெற்றியே கிடைக்கவில்லை, எதற்காக நம் முயற்சி செய்ய வேண்டும் என்று நீ முயற்சியை கைவிட்டிருக்கிறாய். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது என் அன்பு குழந்தையே. முயற்சியை இப்பொழுது கைவிட்டிருக்கிறாய். முயற்சியை கைவிடாதே என் அன்பு குழந்தையே. முயன்ற விஷயங்கள் அனைத்தும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரங்கள் வந்துவிட்டது. ஒவ்வொரு தருணமும் இதற்காக தான் நீ அழுதாய். என் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும், பல பிரச்சனைகள் சரியாக வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் செல்வம் நிறைந்ததாகவும் சீரும் சிறப்புமாக நான் வாழ வேண்டும், ஊர் போற்றும் அளவிற்கு நான் உறவுகளோடு வாழ வேண்டும் என்று நீ இந்த சாயப்பாவிடம் கேட்டாய். அது நடக்கக்கூடிய காலம் நல்ல காலம் வந்து விட்டது. பல தடைகள், பல போராட்டங்கள், பல துரோகங்கள், பல எதிரிகள் தொல்லைகள் என என்னுடைய அன்பு குழந்தையை நான் இத்தனை நாட்களாக என் கண்ணுக்குள் வைத்து உயிரை எந்த ஒரு ஆபத்தையும் இல்லாமல் காப்பாற்றி வைத்திருந்தேன். அதே போல் கஷ்டத்தை அனுபவித்தாய், துரோகத்தை அனுபவித்தாய், ஏமாற்றத்தையும் சகித்து கொண்டாய். ஆனால் இப்பொழுது நல்ல காலம் வந்திருக்கிறது. இந்த நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இந்த மாற்றம் கொடுக்கக்கூடிய சமயத்தில் கண்களை மூடிக்கொண்டால் எப்படி? கண்களை நன்றாக திறந்து பார். உன்னுடைய சாயப்பா புன்னகையோடு என் அன்பு குழந்தைக்கு பல விஷயங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். காத்து கொண்டிருக்கிறேனா? எப்பொழுதுமே என் கரங்கள் அள்ளி கொடுக்க என் அன்பு குழந்தைக்கு கட்டாயமாக காத்து கொண்டிருக்கிறது. ஓடோடி வா என் அன்பு குழந்தையே, என் கரங்களில் இருந்து நீ வாங்கி கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வரக்கூடிய வியாழக்கிழமை எனக்காக இரவு ஏழு மணி அளவில் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு ஓம் சாயிராம் என்று இந்த சாய்பாபாவின் நாமத்தை ஒன்பது முறை சொல். இந்த சொல்லக்கூடிய நிமிடங்களில் ஆழ்மனதில் அன்போடு மகிழ்ச்சியோடு உனக்கு என்ன வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு சொல்ல வேண்டும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று அந்த மந்திரமே மாற்றத்தின் முதல் படியாகும். இந்த படிகளானது இரண்டாவது மூன்றாவது ஒவ்வொன்றுமே வெற்றி படிகளாக மாறப்போகிறது. ஏனென்றால் முதல் படியானது தயக்கம் இன்றி நீ வைத்துவிடு என் அன்பு குழந்தையே. தயக்கம் இல்லாமல் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு தருணமும் மரண வழிகளில் மரண வாழ்க்கையை நீ வாழ்ந்து வந்தாய். இனிமேல் அதிலில் இருந்து உன்னை விடுவித்து விட்டேன். இன்றைய நாட்களில் இருந்து உனக்கு நல்ல செய்திகளும் தடையில்லா மகிழ்ச்சியான செய்திகளும் தடையின்றி உன் வாழ்க்கையில் தாராளமாக கடன் பிரச்சனையில் இருந்து விலகி செல்வத்தையும் செழிப்பையும் உன் சாயப்பா கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். மங்களங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கவில்லை என்று நீ அதிகமாகவே அழுதாய் அல்லவா? இனிமேல் உனக்கு சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கப் போகிறது. தைரியமாக எழுந்திரு. ஒவ்வொரு நாளும் இனிமேல் உனக்கு வெற்றி பாதைதான் என் அன்பு குழந்தையே. ஒவ்வொரு வீழ்ச்சியும் உனக்கு வெற்றியாக அமையப் போகிறது. வெற்றி உண்டாக போகிறது அன்பு குழந்தையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பேர் சார்?
என் பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். எங்கிருந்து வரீங்க?
திருமணி பக்கத்தில் இருந்து, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாவட்டம் அது? புதுக்கோட்டை. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாளா வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாளுடைய நாணயம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள்ல எங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆறு நாள்லயே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்க அம்பாள்?
அம்பாள் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
வேலை இல்லாம கஷ்டப்பட்டு
வேலை இல்லை, வேலையே கிடைக்காம இருந்தது.
சரி,
இங்கே வந்துட்டு போனது வந்து நல்லா வேலை கிடச்சிது.
நல்ல வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம்,
உடலில் இருந்த உபாதைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே. அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி.